வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயருக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. தனுசு ராசி, உங்களது ராசியாதிபதி குரு இரண்டில் இருக்கார். அதுவும் வக்கர நிவர்த்தியான குடும்பத்தில் வருகின்ற வருமானங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுவரை இருந்த ஒரு டென்ஷன்ஸ் எல்லாம் மாறி ரொம்ப சிறப்பான ஏற்றங்கள்லாம் அற்புதமாக இருக்குது. இரண்டில் குரு நல்ல ஒரு செல்வ வளத்தை தருவதும், குரு சனி வந்து இரண்டில் இருக்கும் பொழுது பொருளாதார ரீதியில் வந்து நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்பொழுது நிறைய கலகங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா நமக்கு தெரியாமல் நம்ம மொபைல் ஃபோன்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணுறதோ இல்லை கேமரா வைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். நான்காம் அதிபதி இரண்டில் இருக்கனால பூமி பூமி சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் இருக்கும். பெருத்த லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. தாயாரினால் நல்ல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, வண்டி வாகனங்களால் தொழில் நடத்திட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பெருத்த லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஐந்தாம் அதிபதி, ஸோ ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து பத்தில் இருக்கிறனால வந்து நல்ல ஒரு லாபங்கள் இருக்கும். ஸோ குழந்தைகளாலும் நல்ல லாபங்கள், குழந்தைகளுடைய லெவலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ ஐந்து பத்துன்னும் போதே தொழில் ரீதியான விஷயங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ என்னென்னா பிஸ்னஸில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து தேவையில்லாத டைவர்ஷன்ஸ், தேவையில்லாத ஒரு பேராசை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ ஆறாம் இடத்துல வந்து ராகு இருக்குது. அதுவும் சூரியனுடைய சாரத்தில் இருக்கிறதுனால அது வந்து வெளிநாடு வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களை வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்களை கொடுக்கும். பெருத்த ஒரு ஏற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து ஒரு பெருத்த ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்பாவுடைய சொத்துக்கள் வரலையா, ஸோ அதெல்லாம் வந்து வருவதற்கான வாய்ப்பு, அந்த எதிர்பார்ப்புகள் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அது ட்ரீட்மெண்ட்டும் வந்து ரொம்ப கிளியராகி ஒரு நல்ல ஒரு லெவலில் அவர் முன்னேறுவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதி, ஸோ ஏழாம் அதிபதி புதன் வந்து பத்தில் இருக்குது. அதுவும் செவ்வாயோடு இருக்கிறனால வந்து நிறைய லாபங்கள் இருக்கும். ஸோ நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கும். அது மூல திரிகோணத்தில் வந்து இருக்கு இருக்கனால நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளும் இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாய் கூட இருக்கிறனால கொஞ்சம் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனம் தேவை, பேராசைப்படாமல் இருக்கணும். ஏன்னா அவருக்கு வந்து அஞ்சுக்கு வந்து பத்து வந்து எட்டாம் இடமாக இருக்கிறனால அதீதமான பேராசை, ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களும் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பதினொன்றாம் அதிபதி, ஸோ பதினொன்றாம் அதிபதி வந்து பன்னிரெண்டில் சுக்கிரன் கேது ஒன்றா இருக்கும்போது தேவையில்லாத ஒரு டென்ஷன் இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பெண்களால் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஒர்க் பிளேஸில் வேலை செய்கிற இடங்களில் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. கடன் சம்மந்தமான விஷயங்களையும் வந்து இந்த பேப்பர்ஸ் எல்லாம் சைன் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பதினெட்டாம் தேதி அன்றைக்கி பிரதோஷம், தோஷங்களை விலக்குவது பிரதோஷம். அன்றைக்கு வந்து க அந்த பிரதோஷ காலம் நாலரைலேருந்து ஆறு மணி வரை அந்த வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. ஸோ அந்த மாதிரி என்னால் முடியாதுங்க, எனக்கு டைம் இருக்காதுங்கிறவங்க காலையிலே போயிட்டு ஒரு தேனோ ஒரு விபூதி பேக்கெட்டோ அந்த கோயிலில் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அதை பிர பிரதோஷ பூஜைக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களது தோஷங்கள் விலகி உங்களது குடும்பத்து பிரச்சனைகள் விலகி ரொம்ப சிறப்பான பலன்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இருபதாம் தேதி அன்றைக்கி பௌர்ணமி, பௌர்ணமி அன்னைக்கு வந்து குரு கேது உங்களுடைய ஜாதகத்தில் தொடர்பு இருக்குது, இல்லை நான் பிறந்ததுலேருந்தே கடன் வாங்கிட்டே இருக்கேங்க, ஒரு பிரச்சனையாகவே இருக்குங்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் நிறைய எனக்கு வந்து வழியே தெரியல, அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னு தெரியாதுல அப்படிங்கிறவங்களும் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்று வழிபாடு பண்ணுறதுனால சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அங்கே போய்ட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க. உட்கார்ந்து அந்த வைப்ரேஷனில் வந்து ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணுறதோ இல்லை பிரார்த்தனை பண்ணுறதோ வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். உங்கள் கடன்கள்லேருந்து விடுபட்டு நல்ல சிறப்பான வாழ்க்கை, நல்ல வழி கிடைச்சி நல்ல ஒரு லெவலில் முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இந்த வாரம் மட்டுமில்லை, வருகின்ற எல்லா வாரமும் உங்களுக்கு சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.